வந்து இடஒதுக்கீடு பணம் அனுபவிக்கும் போது, ஏன்னா நாங்கெல்லாம் அனுபவிச்சிட்டோம், இவரெல்லாம் நாமெல்லாம் அனுபவிச்சிட்டோம். ஆனா வருங்காலம் நல்லா இருக்கணும்னு சொன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆளவந்தாரெல்லாம் 1000 காணி ஏக்கரெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளால செய்யறது வாய்ப்பு இல்லைனாலும் நம்முடைய உழைப்பு கொடுக்கலாம். உழைப்பை அந்த இதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம். இப்போ 87 சாலை மறியல் பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லாத அவங்க இறங்கி பண்ணாங்க. இப்போ நாங்க வந்து ஒரு சில இடத்துல தான் சொன்னோம், 87 சாலை மறியல் கனி வீரெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களே வெட்டினா மரத்தை. ஒரு அரச மரம், நீ எங்க பகுதியெல்லாம் வந்து புளி மரம்.
எதிர்காலமான நம்முடைய நாளைய தமிழக மருத்துவர் சின்னையா அவர்களை வணங்கி இந்த ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவரையும் நன்றி கலந்த வணக்கத்தோடு வருக வருக என தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் நேற்று 3 மணி அளவில் முடிவு செய்யப்பட்டது. நேற்று மருத்துவர் செயலாளர் மாவட்ட தலைவர் மட்டும் அழைப்பதை ஏற்று நேற்று கலந்து கொண்டு அங்கே பேசும்போது மருத்துவர் ஐயா அவர்கள் புதுசாக நம்ம வந்து சொல்ல வேண்டியது கிடையாது. கட்சி ஆரம்பித்து 37 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கட்சியும் கொண்டு போனோம். இந்த 37 வருஷம் சுதந்திரம் அடைஞ்ச 76 வருஷத்துலையும் இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு திட்டமிட்டு வஞ்சித்து இந்த வன்னிய சமுதாய மக்களை கருவறுக்கும் வேலையாக ஒரு கொள்கை திட்டத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த திமுக அரசாங்கம் அப்பாவாகவும் இருக்கக்கூடிய அளவுக்கு இருவரும் நமக்கு ஐயாதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக ஏற்கனவே இந்த 7 மாதத்தில் உழவர் பாதுகாப்பு மாநாடு, சோழ மண்டல மாநாடு, வன்னியர் இளைஞர் சங்க பெருவிழா மாநாடு, இந்த 3 மாநாடுமே இந்த ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட சார்பாக வெகு சிறப்பாகவும் சரி ரொம்ப வெகு விமர்சனம் நடைபெற்றதுக்கு காரணம் யாருன்னா, ஒவ்வொரு பொறுப்பாளரும் சிரமம் மேற்கொண்டு ஐயா என்கிற ஒற்றை வார்த்தைக்காகவும் மருத்துவர் ஐயா சின்னையா அவருடைய ஒற்றை வார்த்தைக்காகவும் நாம் அனைவரும் கிட்டத்தட்ட 13 உழைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வன்னியர் சமுதாயம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த அவசர செயற்குழு ஒன்றிய செயலர், நகர செயலர், பேரூர் செயலர் மட்டும் என்னுடைய அழைப்பை கொடுத்து உடனடியாக வர வச்சு சொல்றது முக்கிய கருத்து என்னென்னா, நாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர 20ஆம் தேதி கோர்ட்டு தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது தவறில்லை, கொடுக்கலாம். ஆனால் தர ஆய்வுகளை செய்து வன்னியர்களுக்கு மாநில அரசுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அச்சுறுத்தல் நிலைநிறுத்த வேண்டிய காலகட்டம் இருப்பதால் இந்த நேரத்தில் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் விழுப்புரத்தில் வருகிற 20ஆம் தேதி இடஒதுக்கீடு சார்பாகவும் இடஒதுக்கீடு உடனடியாக வழங்கியே ஆக வேண்டும் என்று இப்போ நம்ம வைக்கிற இந்த கோட்பாடு மற்ற எந்த கட்சி கூட்டணியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நமக்கு முன்னாடி இடஒதுக்கீடு நிரந்தரமான ஒரு நிலைப்பாடை கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா இருவரும் இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு ஒன்றை அடைந்துவிட்டால் 100 ஆண்டு காலம் கழித்து இந்த சமுதாயம் இல்லை, இன்னும் 30 ஆண்டு காலம் கழித்து இந்த சமுதாயமும் நம்ம கீழ்நிலையில் இருக்கிற அத்தனை சமுதாயமும் எல்லாம் அரசாங்கத்துறையிலும் ஆட்சித்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் எல்லா துறையிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு நாமெல்லாம் இவ்வளவு 100% நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சின்னு என்ன சொல்ல முடியும்? ஒவ்வொரு நிர்வாகிகளும் எந்தவித பிரதிபலன் எதிர்பார்க்காமல் அவரவர்கள் சொந்த பணத்தை செலவு செய்து ஒவ்வொரு விசேஷத்தையும் ஒவ்வொரு போராட்டத்தையும் ஒவ்வொரு மாநாட்டையும் நாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இனிய வேளையில் நாம் இவ்வளவு நாள் உழைச்சதெல்லாம் இந்த 10% இடஒதுக்கீடு இதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அதே வேளையில இந்த கருத்தை வந்து கீழே போட்டு உட்காந்து இவ்வளவு நாள் நம்ம ஏமாற்ற திமுக அரசாங்கத்தை கருவறுக்கக்கூடிய காலகட்டம் 2026. இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஒன்றியத்தை சார்பாகவும் பேசும்போது கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் எஸ்டிமேட் போட்டார் மருத்துவர் சின்னையா அவர்கள். போடும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பிரிக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி வரை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் 2000 பேர் கலந்துக்கணும்னு சொல்லி போடும்போது.